கல்யாணத்துக்கு போயிருக்கிறோம். போயிட்டு வந்துட்டு தான் வீடியோ எடுக்கிறோம். போகிறதுக்கு முன்னாடி யாராச்சும் எடுப்பாங்க, நாங்கள் போயிட்டு வந்து தான் எடுக்கிறோம். நாங்கள் புடவைல எப்படி நல்லா இருக்கிறானா இல்லைன்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பிடிச்சிருக்குது. ஆனால் புடவைல நல்லா தான் இருக்கிறேன் நான். எப்பவுமே ட்ரெஸ்ஸு நைட்டி தான். புடவைல நல்லா தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணால் எப்படி நல்லா இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணாதான் சரி ஓகே நம்ம புடவை கட்டினா நல்லா தான் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். வணக்கம், நன்றி.
நிறைய பேர் பழமொழி சொன்னாங்க நான் புடவை கட்டினதுக்கு.
என்னது
புடவை பட்டு புடவை கட்டின்னு தங்கத்தை போட்டு போனாதாங்க நாலு பேர் மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும்.
அப்படின்னு சொல்லணுமா? சரி, வீடியோ எடுத்துக்கலாம். இது ஐயோ இங்க இருக்கிறவங்கள பார்த்தாங்க தப்பா நினைச்சுக்க போறாங்க. ஆனா உண்மையிலேயே ஒரு கல்யாணத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா ஒரு பட்டு புடவை கட்டணுங்க. அந்த சேலை கூட காஸ்ட்லியா இருக்குதா எவ்வளோ கம்மி ரேட்டுன்னு பார்க்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ளவுஸு கூடங்க, ஒரு ஆரி ஒர்க் ஒரு ப்ளவுஸ் போனால் ஒரு மரியாதை, பிளெயின் ப்ளவுஸ் போட்டால் ஒரு மரியாதை. இன்னொன்று என்ன தெரியுமா, நகை போடணும் மரியாதை வந்து எப்படின்னா வீட்டில் சாப்பிட்றாங்க அதெல்லாம் கூட கிடையாது, எப்படி வாழ்கிறாங்கன்னு கிடையாது. ஒரு கழுத்து நிறைய நகை போட்டுக்கிட்டு ஒரு பட்டு புடவை கட்டிட்டு போனால் அதுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. எனக்கு கட்டிட்டு போகிறோன்னா ஒரு அதிசயமாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி அந்த ஃபீலிங் அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மீட் பண்ணியிருக்கீங்களான்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.
உனக்கும் நன்றி. பூசாரி அம்மாக்கு போங்க.
ஸோ அதனால் இதுதான் ஓடும். இப்படி சொன்னால் தான் ஓடுது. அறிகுறி நீ வானே புடவை இப்படின்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னா எவன் சொல்லுவான்?
ஆனால் என் பொண்ணு மட்டும் போதுமேங்க அடுத்தது குறை சொல்கிறதுக்கு, எனக்கு வந்து குத்தம் காட்டுறதுக்கு. ஒரு மாமியார் கூட, என் மாமியார் கூட என்கிட்ட பேசுறது பயப்படுவாங்க. சொல்லட்டுமா? சும்மா தான் வீடியோ இல்லாத மாதிரி இருப்பேன் பேசுகிறாங்க.
மா சொல்லு சொல்லுமா. பாக்கிசியை நல்லா கிண்டல் பண்ணு.
வந்து எங்கள் மாமியார் கூட என்கிட்ட பேசுறதுக்கு பயப்படுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து தான் பேசுவாங்க. ஆனால் என் பொண்ணுக்கு நானும் ஒரு மரியாதை கிடையாது, ஒரு பயம் கிடையாது. என்ன ஒரு ஜாலியாக எதனா அடிக்கிறாங்க திட்டுறாங்க, ஆனால் அம்மா வந்து நம்ம பாசமாக தான் பார்த்துக்கிறாங்க. ஒரு எண்ணம் என்னன்னு தெரியல. என் பொண்ணு பற்றி எவ்வளோ வேணால் குறை தான் சொல்லலாமாங்க, நல்லது சொல்ல முடியாது.
அவங்க ஆமா கெட்டதை சொல்ல முடியும் அந்த அளவுக்கு இருக்குது அந்த பொண்ணு.
எனக்கு எப்போ பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் நான் வந்து நல்லா ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாலும் கூட எனக்கு குறைச்சி பேசினே இருப்பா. எனக்கு வில்லி வந்து வெளியெல்லாம் யாரும் இல்லைங்க, வீட்டிலே ஒன்று என் புருஷன் கூட கொஞ்சம் சொல்லுவார், ஆனால் நீ முறைச்சி பார்த்தோம்னா கம்முன்னு ஆயிடுவார். ஆனால் என் பொண்ணுக்கு என் பசங்களும் சுத்தமாக பயம் கிடையாது.
ஆ
இதுக்கு எதனா ட்ரிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள்.
வேற என்ன, நீ அடிக்கிறதே போதும்.
நீ எல்லாத்தையும் வீடியோ எடுத்திருக்கே என்ன? எனக்கு நான் ஃபுல் வேலை இதில் லுக்கிங்கில் போ எடுங்க வீடியோ.
ஆய், நான் ஒரு செல்ல எடுத்துட்டு, நீ என்ன ஒண்ணு நின்னு ஏட்டுற.
அம்மா, அது எப்படிம்மா ஸ்லோ பண்ணிச்சு?
ஸ்லோவா தான் பண்றாங்க. நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் எடுத்துருக்கலாம்.
அது சுத்தினே தானே இருந்தது.
ஸ்லோ ஆயிடுச்சு.
அம்மா, சுத்தினே தானே. அம்மா, இங்க பாரு.
நான் என் அழகை பார்த்து ரசிச்சு கொண்டு இருக்கிறான் மக்கள்.
நம்ம லூசு பாக்கி.
அம்மா, அம்மா, நான் சுத்தினே தானே அந்த ஒரே ரவுண்ட் தானே சுத்தி இருந்தது. எப்படி இப்படி வந்து இப்படி வருது அது?
அது அவங்க வந்து இப்படி அப்படி அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணாலும் அது இப்படி ரிட்டர்ன் வருது. பட் கால்ல இருக்குது அந்த பட்டனை, தெரியுதா உனக்கு?
எப்ப ப்ரெஸ் பண்ணா?
ஆமா, காலாண்டே இருக்குது, அவங்க அமுக்குறாரு.
கால்லையா?
இல்லைன்னா எப்படி சுத்துது உனக்கு?
கால்ல அமுக்குனாரா?
ஆமா, நீங்க வந்து அதுல ஏறின உடனே சுத்து, அதுவா சுத்த நினைச்சிருக்கியா?
இது என்னடா அது
கிடையவே கிடையாது. எதுக்குமே எல்லாத்துக்குமே ஆப்ரேட்டிங் தான்.
அது பாட்டுன்னு சுத்தினே இருந்தது, எப்படி வந்ததுன்னு பாக்குறேன்.
ஆனா என் மூஞ்சி தான் பொக்க பொக்கையா இருக்குது.
இங்க பாருங்க.
ஃபுல்லாவே தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க குடும்பத்துல ஒன்று வேஸ்டியா இருக்குது. அது நம்ம எங்க அக்கா தான்.
அது என் புள்ள தான், அது என் புள்ள தான்.
என் அக்கா நீ சொல்லிக்க.
அசிங்கமா இருக்குது அது.
இல்லைன்னா பக்கா சொன்னும் போல.
இவன் பாருங்களேன், கொஞ்ச நேரம்.